இறையமுதம் நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வசுவருடன் ஆணி மாதம் இரண்டாம் நாள் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் திங்கட்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் லக்கணம் மிதுன லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி பஞ்சமி பிற்பகல் இரண்டு மணி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சஷ்டி வருகின்றது நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் அதிகாலை பனிரெண்டு மணி பதினாறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அவிட்டம் நட்சத்திரம் வருகின்றது இது இரவு பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சதயம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் புலிகை முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இன்று யோகம் அமிர்த யோகம் இருக்கின்றது அதிகாலை பனிரெண்டு மணி பதினாறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மரண யோகம் வருகின்றது இது அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது கரணன் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான அதிகாலை பனிரெண்டு மணி பதினாறு நிமிடங்களுடன் முடிவடைந்து அதற்கு பின்பு புனர் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இரவு பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை சந்திராஷ்டிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்